வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு வந்து நான் வந்து இந்த வெல்த்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். வெல்த்துனா என்னெல்லாம் டைப் இருக்குன்னு முதல் நாள் பேசினேன். பணத்தை பற்றி ஒரு நாள் பேசினேன். உங்கள் ஹெல்த்து ஏன் வெல்த்துங்கிறத நேற்று பேசினேன். உங்க நான் சொன்ன நாலு டைப் வெல்த்தில் இன்னைக்கு வந்து சோஷியல் வெல்த்தை பற்றி பேச போகிறேன். இந்த சோஷியல் வெல்த்துங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரெண்டு சப்ஜெக்ட் இருக்குது. நம்ம வந்து இதை ரொம்ப கேவலமாக நினைப்போம். நானே இதை ரொம்ப கேவலமாக நினச்சேன். போன பத்து வருஷத்துல தான் இந்த சப்ஜெக்டோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிஞ்சுது. ஒரு சொசைட்டியை படிக்கிறது தான் சோஷியாலஜிம்பாங்க. அந்த குரூப் ஆஃப் பீப்புளோட பிஹேவியரை படிக்கிறது ஆந்த்ரபாலஜிம்பாங்க. லூஸாக உங்களுக்கு சொல்கிறது. இதுக்கு என்னடா யூஸு, இவங்கெல்லாம் சோஷியாலஜி ஆந்த்ரபாலஜின்னு படிச்சுட்டே இருக்கிறான்னு அப்படின்னு. சோஷியாலஜி, ஆந்த்ரபாலஜி அண்ட் சைக்காலஜிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு சொசைட்டி கூட்டு எப்படி பிஹேவ் பண்ணுறதுங்கிறது தான் ஆந்த்ரபாலஜி. அது ஒரு பிரான்ச் ஆஃப் சோஷியாலஜி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா மனுஷங்கிறவன் எப்படி வந்தான் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். இதில் வந்து என்னன்னா, நம்மளை மாதிரியே ஹோமியோ சாப்பியன்ஸ் அப்படிம்பா நம்ம. ஹோமியோங்கிறது ஒரு பெரிய குரூப்பு, அதில் சாப்பியன்ஸுங்கிற சப்ஸ்பீஷீஸ் நம்ம. நம்மளை மாதிரி பல ஹோமியோஸ் இருந்தாங்க. நம்ம மட்டும்தான் சர்வைவ் ஆகிட்டோம். இன்னைக்கு சர்வைவ் ஆகிற ஸ்பீஷீஸில் நம்மளோட க்ளோசஸ்ட் இருக்கிறது ஒரு சிம்பான்சி. சிம்பான்சியை நீங்கள் ஒரு அறுநூற்றி ஐம்பது ஜெனரேஷன் பின்னாடி போனீங்கன்னா, ஒரு மதருக்கு ரெண்டு பேர் பிறந்து ஒரு சிஸ்டர் சிம்பான்சியும் ஒரு சிஸ்டர் ஹோமோசாப்பியனாக மாறிடுச்சு. இந்த சொசைட்டி எப்படி நகர்ந்து எப்படி வந்ததுங்கிறோட ஸ்டடி தான் ஆந்த்ரபாலஜி. அதில் வந்து ஹியூமன் சர்வைவ் வந்து ஆக்சுவலி நம்ம ரொம்ப வீக் பீப்புள். ஒரு அனிமல் கிங்டம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஆயுதமே இல்லாமல் ஒரு புலி, சிங்கம், யானை, முதலை இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிறது, ரைனாசரஸு, இதெல்லாம் எப்படி நீங்கள் ஃபைட் பண்ணி ஹண்ட் பண்ணி, ஐனா, ஓநாய், நாய், இதெல்லாம் எல்லாமே நம்மளோட பவர்ஃபுல். பாம்பு, இது எல்லாமே நம்மளோட மோர் பவர்ஃபுல். இதுகளெல்லாம் மீறி நீங்கள் ஏன் இப்படி இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படிங்கிறத என்றைக்காவது நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா சோஷியல் வெல்த்தை பற்றி உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இதை முதல்ல படித்தது டார்வின், நம்ம எங்கேருந்து வந்தோம். இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்ம தலையில் வந்து மிரர் நியூரான் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஒருத்தர் ஒரு வாட்டி பண்ணி காமிச்சிட்டார்னா அதை பார்த்து காப்பி அடித்து அதையே பண்ணுறது நம்மளுக்கு திறமை நிறைய இருக்குது. நீங்கள் நடக்கிறதுலேருந்து நீங்கள் பேசுகிற லாங்குவேஜ் மற்றவங்களை பார்த்து கற்றுக்கிறது தான். இன்றைக்கும் என்னால் தமிழ் எழுத படிக்கிறது ரொம்ப ஸ்லோவாக தான் பண்ண முடியும், நிறுத்தி நிதானமாக தான் பண்ண முடியும். ஆனால் தமிழில் என்னால் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியுது. ஏன்னா என்னை சுற்றி இருக்கிறவங்களாம் அந்த பாஷை பேசினதுனால அந்த பாஷையை என்னால் பிக்கப் பண்ண முடிஞ்சுது. அதனால இதுதான் வந்து சொசைட்டியோட இம்பார்ட்டன்ஸ்.
நம்ம சுற்றி இருக்கிறது தான் நம்ம சொசைட்டி. உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்களை தேர்ந்து நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, எப்படி கற்றுக்கிறீங்க, எப்படி நடந்துக்கிறீங்கங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாளைக்கு நீங்கள் உடம்பு சரியில்லை, உங்களை யாராவது கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணுன்னா கூட உங்களுக்கு மனிதர்கள் தேவை. ஸோ மனிதர்கள் இல்லாமல் நீங்கள் இருக்கவே முடியாது. இதுதான் சொசைட்டி. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் வேணும். எல்லாத்தையும் பணம் கொடுத்தா வந்துட மாட்டாங்க. உங்கள் மேலே அன்பு பாசத்தோடு சொல்லிக் கொடுங்க. கோச்சுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ரிலேஷன்ஷிப். ஒரு அத்லீட்டுக்கும் ஒரு கோச்சுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், ஒரு ஆசானுக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்பெஷல். குரு சிஷ்ய பரம்பரைன்னு சொல்லுவோம். இந்த குரு சிஷ்ய பரம்பரை எல்லாமே ஒரு ரிலேஷன்ஷிப். சினிமாவில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக சசிகுமார் ஒரு இன்டர்வியூ கொடுத்ததை என் ஒய்ஃப் சொன்னாங்க. அவர் வந்து நாங்கள் வந்து பாலு மகேந்திரா பரம்பரை, பாலு மகேந்திராட்டேருந்து வந்து அது மாதிரி பாலா, இது மாதிரி பல குரூப், பாரதி ராஜா குரூப்பு, இது மாதிரி பல குரூப்ஸ் இருக்குது. இது எல்லாமே என்ன சொல்லுதுன்னா உங்களுக்கு சோசியல் கேபிட்டல் வேணும், சொசைட்டியில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் வேணும். பாக்யராஜா அசிஸ்டண்ட்டாக பாரதி ராஜா சேர்த்துக்கலன்னா நீங்கள் பாக்யராஜா இருக்க முடியாது. அது மாதிரி பாரதி ராஜாவோட பல ஸ்டூடெண்ட்டுகள் பெரியானது உங்களுக்கு தெரியும். இப்போ டிராவிட் கோச் பண்ணலைன்னா இவ்வளோ பெரிய கிரிக்கெட்டில் இவ்வளோ ரெவல்யூஷன் வந்திருக்காது. Under nineteen, India A team, India டீம்னு அவர் ஒரு பத்து வருஷம் டெடிகேட் பண்ணி வேரியஸ் லெவல்ஸில் இந்தியாவை ட்ரெயின் பண்ணார். இந்தியா இன் ஹாக்கி பிளேயர் சிர்ஜீஷ்னு இப்போ வேர்ல்டில் கோல் கீப்பராக இருந்து ரிட்டையர் ஆனால் அவர் என்ன சொன்னார், நான் வந்து ராகுல் டிராவிட் மாதிரி ஆறேன்னாரு. இது எல்லாமே என்னென்னா ராகுல் டிராவிடை பார்த்து ஹாக்கிக்கு நம்ம என்ன பண்ண முடியும்னு பார்க்குறாரு அவர். இது எல்லாமே என்னென்னா சொசைட்டியில் உங்கள் பிளேஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுன்னு. இந்த டொனால்ட் டக்குன்னு ஒரு கார்ட்டூன் வரும். அதில் அங்கிள் ஸ்க்ரூஜுன்னு அவனுக்கு ஒரு பணக்கார அங்கிள் இருப்பான். அந்த பணக்கார அங்கிள் பணமாக சேர்த்துட்ருப்பான். ஆனால் ஒரு மைசராக இருப்பான். மைசர்னால் கஞ்ச பிஸ்னாரியாக இருப்பான். அஞ்சு பைசா எடுக்க மாட்டான், ஒன்றுமே செய்ய மாட்டான். அவனை எல்லாருக்கும் பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் பணத்தை மட்டும் சேர்த்துக்கிட்டே இருப்பான். அது மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த கேரக்டரை வால்ட் டிஸ்னி கிரியேட் பண்ணார். பணத்தை மட்டும் வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? இப்போ நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், முகேஷ் அம்பானியை பார்த்து நீங்கள்லாம் பயப்படுவீங்க, நானும் பயப்படுவேனா இருக்கும். வரச்சே நாலு கேட்டகரி ஜெட்டு வச்சுன்ட்டு நாளைக்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸோட நாலு இடத்துல வருவார். அதே நீங்கள் வாரன் பஃபெட்டை பார்த்தாலோ ரத்தன் டாட்டாவை பார்த்தீங்களோ தனியாக நடந்து போவார். ஏன்னா ரத்தன் டாட்டாக்கு சோஷியல் கேபிட்டல் இருக்குது. சோஷியல் கேபிட்டல்னால் மக்கள் அவரை நிஜமாக மதிக்கிறாங்க, அவரை பார்த்து பயப்படலை. இதுதான் சோஷியல் கேபிட்டல். பணம் கேபிட்டல் மட்டும் இருந்தால் போதாது, சோஷியல் கேபிட்டலும் இருக்கணும். இப்போ விஸ்வநாதன் ஆனந்தை பார்த்து எல்லாரும் மதிக்கிறாங்க. ஒரு வீடியோவில் வரும், ஆனந்த் நின்னா அந்த இப்போ வேர்ல்டு சாம்பியன் ஆட போகிறானே குகேஷ், அவனு வந்து நிற்பான். நீ எழுந்துக்காதன்னு சொல்லி உக்காந்தாலும் அவன் எழுந்துக்கிறதெல்லாம் எழுந்துப்பாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு போட்டு காட்ட சொல்கிறேன். இதுதான் சோஷியல் கேபிட்டல். இதை நீங்கள் சம்பாதிக்கலைன்னா வாழ்க்கையில் நீங்கள் இருக்கவே முடியாது. ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், இன்னி தமிழ்நாட்டில் இது கிடையாது, எஸ்பெஷலி சென்னையில். நாங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் எங்கள் காலனிக்குள்ளே எங்கே வேணால் யார் வீட்டில் வேணால் போய் குழந்தைங்க சாப்பிடும், யார் வீட்டில் வேணால் போய் காஃபி குடிப்போம், யார் வீட்டில் வேணால் எல்லாம் சுற்றின்னு இருப்போம். ஒரு வீட்டுக்கு ஒரு தண்ணி வாங்குறதெல்லாம் கேட்கவே வேண்டாம். யாராவது ஒருத்தர் வீட்டில் அந்த குழந்தைங்க சாப்பிடும்னு தெரியும். ஒரு வீட்டில் பற்றாக்குறையில் ஒரு வீட்டில் இன்னொரு வீட்டில் சர்க்கரை பால் எல்லாம் மாற்றிப்பாங்க. அதெல்லாம் இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி இருக்கிற ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸில் உங்கள் பக்கத்து ஆள் யாருன்னே தெரியாது உங்களுக்கு. அவரை பார்த்து மூஞ்சி கை கொடுத்து பேச மாட்டீங்க. ரெண்டு பேரும் எலிவேட்டரில் வருவீங்க, அவன் வீட்டுக்குள்ளே அவன் போயிடுவான், அவங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க, ரெண்டு பேரும் கதவை சாத்திடுவீங்க. ஸோ இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸு இதெல்லாம் ஒன்றும் நம்ம டெவலப்பே பண்ணுறது கிடையாது. ஸ்கூலில் கூட உங்கள் பசங்க டெவலப் பண்ணுறது இல்லை. ஒன்று பசங்களே கம்மியாயிட்டாங்க, இன்னொன்று படிப்புக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ்னால நம்ம பசங்களை வெளியே விடுறது கிடையாது. இதே தெருவில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். சின்ன வயசில் நூற்றுக்கணக்கான குழந்தை, ஐம்பது குழந்தைங்களாவது விளையாடிட்டு போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி போய் எங்கள் தெருவில் இன்றைக்கி யாருமே விளையாடுறது கிடையாது. குழந்தைங்க இருக்காங்க, இன்னும் அவ்வளோ இல்லாட்டாலும் இருக்காங்க. ஆனால் நம்ம படி படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே உட்காத்தி அவங்களுக்கு ஒரு cellphone, video camera, P S ஃபோர்லாம் கொடுத்து இந்த சோஷியல் கேபிட்டலே இல்லாமல் பண்ணிட்டோம். இந்த சோஷியல் கேபிட்டல் இல்லைன்னா மனுஷனே இருக்க முடியாது. ஏன்னா மனுஷன் ஆந்த்ரபாலஜியில் சொல்கிறது ஒரு ட்ரைபாக இருந்தால் தான் இருக்க முடியும், ஒரு கூட்டமாக இருந்தால் தான் சர்வைவ் ஆக முடியும். இப்போ தனியாக என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. இப்போ தம்பி வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நான் நான் அபுதாபியில் இருக்கிறச்ச இது வரும். அப்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த தம்பி எனக்காக வந்து ஆஃபீஸை திறந்து ஹோல் டே ஒர்க் பண்ணியிருக்கிறார். அதனால தான் இன்றைக்கி என்னால் ஏழு எட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடிஞ்சது. இல்லாட்டா முடியாது. சண்டே நான் சம்பளம் கொடுக்குறேன்னு வரணும்னா அவர் என்ன சொல்லுவார், சார் இன்றைக்கி சண்டே வர முடியாது பையாண்டுவார். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய கம்பெனியும் கிடையாது, அவர் எனக்கு அடிமையும் கிடையாது. ஒரு அன்பும் ஒரு மரியாதையின் பேரில் அந்த தம்பி வந்திருக்கிறார். நம்ம வந்து எவ்வளோ தான் அவனை திட்டினாலும், எனக்கு கொஞ்சம் அப்பப்போ திட்டிடுவேன், திட்டினாலும் என்னோட ட்ராவல் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு அஞ்சாறு பசங்க இங்கே யூடியூப்பில் இருக்கிறாங்க, ட்ரேடர் வினோத் இருக்கிறாரு, ஷேக் முதலாளி இருக்கிறாரு, இது மாதிரி இருக்காங்க. இதெல்லாம் பணம் கொடுத்தா வராது. பணங்கிறது ரொம்ப முக்கியம், ஆனால் ரிலேஷன்ஷிப்புங்கிறது அதோட முக்கியம். அதனால அந்த ரிலேஷன்ஷிப் இல்லைன்னா நாளைக்கு நீங்கள் உதவின்னு போய் நின்னீங்கன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. பணத்தை வச்சுட்டு நாக்கை தான் வழிக்கணும். ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டான்னா உங்கள் ஒய்ஃபால் வர முடியலன்னா உங்களோட நைட்டு தங்கத்துக்காவது ஆள் வேணும். டேய் உங்களை நம்ம நாளைக்கு காரியம் நம்ம காலம் முடிஞ்சிடும், எல்லாருக்கும் முடியும். நம்மளை தூக்கத்துக்கு நாலு பேர் வேணும், அதையும் காசு கொடுத்து வாங்க முடியாது. அதனால் இந்த சோஷியல் கேபிட்டலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை கோல் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.